சொல்லுது. இந்த மனிதர்களை ஏன் இந்த சாத்தான் வஞ்சிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, சாத்தான் வந்து ஆராதனை செய்கிறவனாக தான் தேவனுடைய பக்கத்தில் இருந்தான். அப்ப அவன் விழுந்ததுனால அவனுடைய இடத்திற்கு ஆராதனை செய்வதற்கு அவனுக்கு பதிலாக தேவன் யாரை உண்டாக்கினார்? மனிதனை உண்டாக்கினார். அப்ப மனிதனை படைத்த அப்ப அவனுக்கு பொறாமை என்னன்னா, வாய்க்கா வரப்பு சண்டையோ இல்ல கடன் கொடுத்து கடன் வாங்கின சண்டையோ இல்ல. அங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அவனுடைய இடத்தை மனிதன் பிடித்து கொண்டதுனால மட்டும்தான் மனிதர்களை திட்டமிட்டு சதி செய்து வீழ்த்த வேண்டும் என்று பாம்பிற்குள் அவன் புகுந்து மனிதரோட பாம்பு வடிவில போய் ஏவாளை என்ன செய்யறான்? ஏமாற்றுகிறான். அப்ப என்னைக்கும் வருகிற தேவனை அவர்கள் விட்டு விட்டு என்றோ ஒரு நாள் வந்த இந்த அசுத்த ஆவியாகிய இவனை நம்பி அவங்க ஏமாந்தாங்க. அப்ப முத முதல்ல இவங்கள்ட்ட என்னது? ஏமாற்றம் வந்தது. அப்ப ஏமாற்றம் வந்தது அப்படின்னு சொன்னா என்ன ஏமாற்றம்னா, கனியை பறித்து சாப்பிட்டாங்க. என்ன கனியை சாப்பிட்டாங்க? அநேக பேர் சொல்லுவாங்க ஜீவ விருட்சத்தின் கனி அப்படின்னு. ஆனா இல்ல, ஜீவ விருட்சத்தின் கனி அவங்க சாப்பிடல. அவங்க எதை சாப்பிட்டாங்க அப்படின்னா, அதுல ரெண்டு விதமான